குஜராத் மாநிலத்தில் நர்மதை நதிக்கரையில் சர்தார் சரோவர் அணையை கடந்து கம்பீரமாக உயர்ந்து நிற்கின்றது ஒரு பிரம்மாண்ட சிலை. அதன் உயரம் 182 மீட்டர்கள். உலகின் மிக உயரமான இந்த சிற்பம் சத்யாபுரா மற்றும் விந்திய மலைகளின் பின்னணியில் இந்திய தேசத்தின் ஒற்றுமையின் அடையாளமாக விண்ணை தொட்டு நிற்கின்றது. பார்ப்பவர்கள் கண்களை ஒரு கணம் நிறுத்த வைக்கும் அந்த அற்புத உருவம் யாருடையது? ஆம், அவர் வேறு யாரும் அல்ல, சிதறுண்டு கிடந்த ராஜ்யங்களை இணைத்து இன்று நாம் காணும் அசைக்க முடியாத இந்தியாவை செதுக்கிய சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆவார். அவரது வாழ்க்கை வெறும் அரசியல் வரலாறு அல்ல, அது உறுதி, அசைக்க முடியாத மனவலிமை மற்றும் ராஜதந்திரம் நிறைந்த ஒரு காவியம். சர்தார் வல்லபாய் பட்டேல் 1875ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் நாள் குஜராத் மாநிலம் நாடியாடில் உள்ள கரம்சாத் கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் ஆரம்ப கால கல்வி சற்று தாமதமானது. தனது 22 வயதில்தான் மெட்ரிகுலேஷன் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். மற்றவர்கள் அவரை சாதாரணமாக எடை போட்ட பொழுது அவர் ஒரு பெரிய லட்சியத்துடன் இருந்தார். ஆம், வழக்கறிஞராவது. குடும்பத்தின் வறுமை காரணமாக சட்டம் படிக்க வழியில்லாததால் மற்ற வழக்கறிஞர்களிடம் இருந்து புத்தகங்களை கடன் வாங்கி தானே படித்து தேர்வுகளை எழுதினார். தன்னுடைய உழைப்பால் மாவட்ட பிளீடர் படிப்பை முடித்து கோத்ராவில் வழக்கறிஞராக பணியாற்றத் தொடங்கினார். 1910இல் லண்டன் சென்று பாரிஸ்டர் அட் லா படிப்பை முடித்து அங்கே முதல் மாணவராகவும் தேர்ச்சி பெற்றார். இந்தியா திரும்பிய அவர் அகமதாபாத்தில் வழக்கறிஞர் தொழிலை தொடங்கினார். குறுகிய காலத்திலேயே தனது கூரிய அறிவு திறன் மற்றும் அசாத்திய வாத திறமையால் சிறந்த வழக்கறிஞராக புகழின் உச்சத்தை அடைந்தார். 1917ஆம் ஆண்டில் மகாத்மா காந்தியின் உரைகளை கேட்ட சர்தார் பட்டேல் தன் லாபகரமான வழக்கறிஞர் தொழிலை உதறிவிட்டு தேச விடுதலை போராட்டத்தில் தன்னை பிணைத்துக் கொண்டார். 1918 கேடா சத்தியாகிரகம். பஞ்சம் நிலவிய பொழுது ஆங்கிலேய அரசு வரி விலக்கு அளிக்க மறுத்தது. பட்டேலின் தலைமையில் விவசாயிகள் நடத்திய வரி கொடாமை போராட்டம் வெற்றி பெற்றது. இது அவரது முதல் முக்கிய வெற்றி. பர்தோலி சத்தியாகிரகம். நிலவரியை உயர்த்திய ஆங்கிலேய அரசுக்கு எதிராக பட்டேல் நடத்திய மற்றொரு அறவழி போராட்டம் இது. இந்த போராட்டத்தின் முடிவில் வெற்றி பெற்ற வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்ற பட்டம் மகாத்மா காந்தியால் சூட்டப்பட்டது. அன்று முதல் வல்லபாய் பட்டேல் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆனார். சுதந்திர போராட்டத்தின் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் முக்கிய பங்காற்றிய அவர் பலமுறை சிறைவாசம் சென்றார். அவர் ஒரு விவசாய தலைவராகவும் இந்திய விவசாயிகளின் ஆன்மாவாகவும் போற்றப்பட்டார். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தபொழுது சர்தார் பட்டேல் முதல் துணை பிரதமராகவும் முதல் உள்துறை அமைச்சராகவும் பதவியேற்றார். சுதந்திரத்தின் பொழுது இந்தியா 560க்கும் மேற்பட்ட சுதேச சமஸ்தானங்களாக பிரிந்து கிடந்தது. இந்த மன்னராட்சி பகுதிகள் இந்தியாவுடனோ அல்லது பாகிஸ்தானுடனோ இணையலாம் அல்லது சுதந்திர நாடாகவே இருக்கலாம் என்ற பிரிட்டிஷ் அரசின் அறிவிப்பு தேசத்தின் ஒற்றுமையை கேள்விக்குறியாக்கியது. சிதறுண்ட தேசத்தை ஒரு குடையின் கீழ் கொண்டு வரும் மாபெரும் பொறுப்பு சர்தார் பட்டேலின் தோள்களில் விழுந்தது. அவர் தனது நம்பிக்கைக்குரிய செயலரான VP மேனனுடன் இணைந்து தனது புகழ்மிக்க இரும்பு திட்டத்தை வடிவமைத்தார். மன்னர்களுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தி தேசத்தின் நலன் கருதி இந்தியாவுடன் இணையுமாறு வலியுறுத்தினார். இணைப்பு ஒப்பந்தம், பாதுகாப்பு, வெளியுறவு மற்றும் தகவல் தொடர்பு ஆகிய 3 துறைகளை மட்டும் இந்திய அரசுக்கு அளிக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வைத்தார். மன்னர்களின் இன்றியமையாமைக்கு ஈடாக அவர்களுக்கு அரசின் மூலம் ஓய்வூதியம் அளிக்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த சாதுரியமான அணுகுமுறையால் 560க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் அமைதியான முறையில் இந்தியாவுடன் இணைந்தன. எனினும் 3 முக்கியமான சமஸ்தானங்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தின. இந்த சவால்களை அவர் சமாளித்த விதம் அவரை உண்மையிலேயே இரும்பு மனிதர் ஆக்கியது. ஜுனாகத் பாகிஸ்தானுடன் இணைய விரும்பிய நவாபை மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் இந்தியாவுடன் இணைத்தார். ஹைதராபாத் இந்தியாவின் மையப் பகுதியில் சுதந்திரமாக இருக்க முயன்ற நிஜாமின் ராஜ்யத்தை ஆபரேஷன் போலோ என்ற இராணுவ நடவடிக்கை மூலம் வெறும் 4 நாட்களில் இந்தியா யூனியனுடன் இணைத்தார். இது பட்டேலின் துணிச்சலான நிர்வாகத்திற்கு சான்று. காஷ்மீர் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பை தடுக்க மகாராஜா ஹரிசிங் இணைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்னரே இராணுவ உதவி அளித்தது. காஷ்மீரை இந்தியாவிற்குள் கொண்டு வந்ததில் பட்டேலின் பங்கு மிக முக்கியமானது. இந்த ஒருமைப்பாட்டு செயல்பாடு எந்தவித பெரிய இரத்த கலவரமும் இன்றி சாதிக்கப்பட்டது. இதுவே பட்டேலின் மிகப்பெரிய சாதனையாகும்.
அவர் அமைத்ததே இன்று நாம் கொண்டாடும் ஒருங்கிணைந்த இந்திய புவியியல் வரைபடம். சர்தார் பட்டேல் வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் நவீன இந்திய நிர்வாகத்தின் தந்தையும் ஆவார். அகில இந்திய குடிமைப் பணிகளான IAS, IPS, IFS நிறுவியதில் முக்கிய பங்காற்றியவர் அவர். நாட்டின் நிர்வாகத்திற்கு குடிமைப் பணியாளர்களின் முக்கியத்துவத்தை உணர்த்த அவர் பணியாளர்களை steel frame of the India என்று குறிப்பிட்டார். 1950ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி 75 வயதில் அவர் காலமானார். அவரது மறைவுக்குப் பின் 1991ஆம் ஆண்டில் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. அவரது பிறந்த நாளான அக்டோபர் 31ஆம் தேதி அன்று இந்தியா முழுவதும் தேசிய ஒற்றுமை தினம் கொண்டாடப்படுகின்றது. அவர் தனது உறுதி, சகிப்புத்தன்மை, ராஜதந்திரம் மற்றும் நடைமுறை அணுகுமுறையால் சிதறுண்டு கிடந்த நாட்டை ஒருங்கிணைத்தார். அவரது புகழ் உலகமெங்கும் பறக்கும் வகையில் குஜராத்தில் கம்பீரமாக நிற்கும் அவரது ஒற்றுமையின் சிலை ஒவ்வொரு இந்தியருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை உரக்கச் சொல்கிறது. இச்சிலையினை கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி பட்டேலின் 143வது பிறந்த தினம் அன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள நர்மதா மாவட்டம் கெவடியா அருகே உள்ள சர்தார் சரோவர் அணை அருகே பட்டேலின் சிலையை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். இந்தியாவின் இரும்பு மனிதர் அமைத்த அசைக்க முடியாத அடித்தளத்தில்தான் இந்தியாவின் ஜனநாயகம் இன்றும் செழித்து வளர்ந்து நிற்கின்றது. அவர்தான் தேசத்தை உண்மையிலேயே ஒருங்கிணைத்த சிற்பி. மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றி கூறுகையில், தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் எதுவாக இருப்பினும் சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆற்றிய பணிகள் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பேசப்பட்டுக் கொண்டேதான் இருக்கும். காரணம், அவர் காந்தி கனவு கண்ட இந்தியாவை கட்டி எழுப்ப தன் இறுதி நாள் வரை உழைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் ஆவார் என்று கூறினார்.